என்ன கிருஷ்ணா, உன் மனசுல நீ என்னதான் நினைச்சிட்டு இருக்குது?
ஆ,
சோறு கண்ட இடம் சொர்க்கம் நினைச்சிட்டு ஜாலியா இருக்க பாக்குறியா?
அப்படிலாம் இல்லைங்க.
என்ன இல்லைங்க? உன்னை தூக்கிட்டு வந்தா பணத்தை ரெடி பண்ணி தருவேன்னு பார்த்தா நீ எந்த ட்ரையும் பண்ண மாட்டேங்கிறியே. நான் தெரியாம தான் கேட்கிறேன், உன் பொண்டாட்டி பிள்ளைங்களை பார்க்கணும்னு உனக்கு ஆசை இல்லை?
என்னங்க இப்படி பேசுகிறீங்க? நான் என்ன விருப்பப்பட்டு சந்தோஷமாக வாங்கியிருக்கேன்? அவங்கள போய் பார்க்கணுன்னு தான் ஒவ்வொரு நிமிஷமும் நான் தவிச்சிட்ருக்கேன். தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க. நான் வீட்டுக்கு போயே ஆகணும். இதுக்கு மேலே இங்கே இருக்க முடியாதுங்க.
அந்த அக்கறை இருக்கிறவன் பணத்தை ரெடி பண்ணி கொடுக்க வேண்டியதானே? எங்களுக்கு மட்டும் உன்னை உட்கார வச்சு சோறு போட்டு ஜாலியா இருக்கணும்னு ஆசையா என்ன? இப்போ ஒன்னு கெட்டு போல. இப்போ உன் பொண்டாட்டிக்கு போனை போடு, பணத்தை ரெடி பண்ணி கொண்டு வர சொல்லு. அப்புறம் நீ தாராளமா உன் வீட்டுக்கு போ. என்ன பதிலே காணோம்?
ம் இல்லைங்க, அது மட்டும் என்னால் முடியாது.
ஏன் முடியாது?
நான் இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டதே இந்த விஷயம் என் குடும்பத்துக்கு தெரியக்கூடாதுன்னு தான். அவங்கக்கிட்ட எப்படிங்க பணத்தை ரெடி பண்ணி வந்து தர சொல்லுவீங்க? ஏதோ இது நாள் வரைக்கும் பிஸ்னஸில் கையாளாகாதவனாக இருந்தேன். அது அவங்களுக்கு பெரிய பிரச்சனையாக தெரியல. ஆனால் இப்படி சூதாடி பணத்தை விட்டுட்டேன்னு தெரிஞ்சா என் வீட்டில் மான மரியாதையே போயிடுங்க. எனக்கு ரெண்டு சின்ன பிள்ளைங்க இருக்காங்க. அவங்க அப்பா ஒரு சூதாடின்னு தெரிஞ்சா எவ்வளோ பெரிய அவமானம்.
இதெல்லாம் நீனு சூதாடுறதுக்கு முன்னாடியே யோசிச்சிருக்கணும்.
என்ன பண்ணுறது? அதுலேயாவது நாலு காசு வரும், நம்ம பிரச்சனையெல்லாம் சரி பண்ணிடலான்னு நினச்சேன். ம் தப்பாயிடுச்சு.
இந்த முடிஞ்சு போன கதையெல்லாம் இப்ப பேசி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. நடக்கிற விஷயத்த பேசு. இப்போ பணத்தை கொடுக்கறதுக்கு நீ என்ன பண்ண போற? இல்லைன்னா உன் பொண்டாட்டிக்கிட்ட டெய்லி இங்க இருக்க அங்க இருக்கன்னு பொய் சொல்ல போறியா?
அப்படிலாம் இல்லைங்க, பணத்தை நானே ஏற்பாடு பண்ணித்தரேன்.
அதான் எப்படி?
தயவு செஞ்சு இப்போ என்னை அனுப்பி வைங்க. உங்களுக்கு வர வேண்டியதில் பத்து பர்சன்டேஜ் பணத்தை ஒரு ஒன் ஹவரில் தந்துடுறேன்.
பத்து பர்சன்ட்னா அஞ்சு லட்சம் தெரியும்ல?
ம் தெரியுங்க. அதை நான் ஏற்பாடு பண்ணணுன்னா முதல்ல இங்கேருந்து போகணும். என்னை நம்பி அனுப்புங்க. நான் உங்கள் நம்பிக்கையை கண்டிப்பாக காப்பாற்றுவேன்.
சரி போ. ஆனா உன்னை இப்படி அனுப்ப முடியாது. இவனும் உன் கூட வருவான். இதுல நீ ஏதாவது தில்லுமுள்ளு பண்ணணும்னு நினைச்ச அப்புறம் இவன் நேரா உன் வீட்டுக்கு தான் போவான். புரியுதா?
ம் சரிங்க.
சரி கிளம்பு.